வணக்கம் என் மக்களே, என்னுடைய ஆடிக்கூழை பாருங்கோ. ஆடிக்கூழ் காய்ச்சி ரெடி ஆயிட்டுது. இதுதான் நான் காய்ச்சின ஆடிக்கூழ். பானைக்குள்ள பெருசாக தெரியல. சூப்பரான சுவையான பாரம்பரியமான ஆடிக்கூழ் தயார். நான் சொன்ன முறையில் நீங்களும் செய்து பாருங்கோ மக்களே. ஆனால் ஒரு ஒன்று முதல் பால் விடுற முறையை சொல்ல முதல் பால் விடுறதை சொல்ல விட்டுட்டேன் மக்களே. முதல் பாலையும் இது சீரக மிளகு போடுற டைமில் விடுங்கோ. அந்த முதல்ல அந்த பொருட்களோட போட்ட வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சு கொள்ளுங்கோ, தவறுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க மக்களே. முதல் பாலம் கட்டாயம் அதில் விடுற விடத்தானே வேணுமா, நான் சொல்ல மறந்து போயிட்டேன், சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த வீடியோவை பாருங்க மக்களே, பார்த்துட்டு ஆடிக்கூழ் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க. நீங்களும் எல்லோரும் செய்திருப்பீங்க தானே உங்களோட வீட்டில் ஆடிக்கூழ். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, ஆதரவை தாங்கோ மக்களே. ஓகே, பாய் பாய் டெட்டா மக்களே, பாய்.